Hi guys, வணக்கம் and welcome back to my channel Raaghav Endless Journey. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் ஒரு சூப்பரான ஒரு இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா Brisbane இல் redcliffe அப்படின்னு ஒரு இடம். அங்கே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து Brisbane ஒரு ஒன் ஹவர் டிரைவில் இருக்குது. இங்கே நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே எதிரில் பார்க்குறீங்கல்ல, ஸோ இந்த ரோட்லேருந்து அப்படியே நேராக இங்கே வந்தோம்னா இந்த ரவுண்டை போட்டிருக்கோம். இந்த ரவுண்டை போட்லேருந்து அப்படியே இங்கே திரும்பினீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த பீச் இருக்குது. நமக்கு பீச்சுக்கு இந்த சைடில் கார் பார்க். ஸோ நம்ம கொண்டு வந்து காரை இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து இங்கே வரலாம். இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. How lucky this பீப்புளா, சூப்பர்ல. ஸோ இதாங்க பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. Hi brother, good. புதுசாக போட்டிருக்காங்க இந்த ஸ்டெப்புலாம், பார்த்தாவே தெரியுது பிராண்ட் நியூ. அப்படி இந்த பக்கம் பாருங்கள், பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. அப்பார்ட்மெண்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். பீச்சை பார்த்து அப்படியே சூப்பராக இருக்கு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஹாய், கிட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க.
Um, in like October or something. Yeah. Um, and we want obviously wanted it the start of summer, but we
so இங்கே பாருங்க பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஜெட்டி இருக்குங்க. அப்புறமா நான் அந்த ஜெட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. ஸோ அங்கேருந்து அவ்வளோ க்ளோஸாக போய் பார்க்கலாம் போல இருக்குது. இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கிட்ஸுங்களுக்குன்னு தனியாக ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது எங்கே இருக்குன்னு தெரியல, அதையும் செக் பண்ணிவிடுவோம். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பையனும் ஒய்ஃபும் அதுக்கு முன்னாடி என்ன இறங்கி நடந்து வந்துட்டாங்க. அவங்க அந்த எண்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், க்ளோஸ் டு ஜெட்டி. அப்படியே நடந்து போவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம கடலில் குளிச்சுட்டு வந்தோம்னா இந்த ஃப்ரெஷ் வாட்டரில் குளிக்கலாம். அதுக்காக இந்த டேப்பு.
நம்ம அந்த ஜெட்டி இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே நடந்து அந்த எண்டு வரைக்கும் போவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மரங்கள் பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இங்கே வந்து
It's not cheating in a wetsuit.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாண்ட் வந்து எல்லா இடத்துலையும் இல்லைங்க, இந்த ஓரம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஓரம் தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்குது அந்த ஏரியா ஃபுல்லாக. செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அங்கெல்லாம் போய் நிற்கக்கூட முடியாது, அந்தளவுக்கு காலில் குத்திக்கும் போகிறது அந்த மாதிரி இருக்குது. பட் அந்த எண்டு வந்து ஓரளவுக்கு குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய நம்ம ஆட்கள் பிக்னிக்லாம் வந்திருக்காங்க. வந்து பாபிக்யூலாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க தெரியுது. பாபிக்யூ ஏரியா அங்கே இருக்குது. வாங்க அப்படியே இப்படி போவோம். இந்த பக்கம் தான் ப்ளே கிரவுண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. பையன் அங்கே விளையாடிட்டு இருக்கான் ப்ளே கிரவுண்ட் இருக்கிறதுனால. சூப்பராக இருக்குங்க ரோட்டரி பார்க். நான் சொன்னேன்ல, இங்கே வந்து எப்பயுமே நிறைய அந்த பீச் ஓரம், ஈவன் இன்சைடு சப்பர்பெலாம் கூட சின்ன சின்னதாக பார்க் வந்து க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி கிட்ஸுங்களுக்கு ப்ளே பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நிறைய இடங்கள் உருவாக்கி வச்சுருப்பாங்க. பாருங்க எவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க பாருங்க. பையன் விளையாடிட்டு இருக்கான். இப்போ ஸோ இந்த சைடில் வந்து கொஞ்சம் ஷாப்ஸ்லாம் இருக்குது. அந்த அங்கெல்லாம் அந்த கடைங்க இருக்குது. நம்ம எதாவது வேணும்னா அங்கே வாங்கிக்கலாம். பஸ்ஸு கூட பாருங்கள், பஸ் ஸ்டாப் போல் இருக்குது. பஸ் ஸ்டாப் அங்கே இருக்குது. நிறைய கார் பார்க்கும் இருக்குது அங்கே. அப்படியே முடிச்சுட்டு இங்கே வரலாம். இது அப்பார்ட்மெண்ட்டு, வாட்டர் ஃப்ரண்ட் அப்பார்ட்மெண்ட் சொல்லிட்டு. அப்படியே இங்கே வந்தோம்னா தெரியலையேங்க பீச்சு.
எனக்கு வந்து என்னோடய வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆக்சுவலாக.
Be careful. I'm standing on this edge. I get out of the way. That is off-road.
Hi Kamal,
Ah, there you are. Wait. Ooh.
Hey play.
You look awfully familiar.
ம்
You didn't even wear on your mask.
So நம்ம ஆட்கள் தாங்க பார்பிக்யூ போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இங்கே. பார்த்தீங்க ஸ்டோன்லேயே கட்டியிருக்காங்க. இது வந்து Redcliffe in eighteen twenty four போட்டிருக்காங்க. சைட் ஆஃப் ஃபர்ஸ்ட் செட்டில்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அழகாக பார்த்தீங்களா, Sydney to Redcliffe. Okay, first settlement memorial wall. Okay, அதை நினைவாக வச்சுருக்காங்க போல இருக்குது. நாம் அப்படி தாங்க நடந்து வந்தோம். நாம் அங்கேருந்து அப்படியே நடந்து வந்தோம். நான் சொன்னேன்ல, ஸோ இந்த இடம் மட்டும் தாங்க ஓரளவுக்கு குளிக்கிற மாதிரி இருக்குது. அதான் இறங்கி குளிச்சுட்ருக்காங்க. அங்கெல்லாம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே உட்கார்றதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அழகாக அப்படியே வந்தோம்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே உட்காந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம். க்ரௌடு வந்து இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. வீக்கெண்டு க்ரௌடு இருக்கும்னு நினச்சேன், இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கிறிஸ்மஸ் டைம், எல்லோரும் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க போல இருக்கு. வாங்க அப்படியே போவோம் ஃப்ரண்ட்டில். டு ஹானர் our defence ஃபோர்ஸ்னு வச்சுருக்காங்க, அவங்க நினைவாக வச்சுருக்காங்க. ஆ இறங்கி போவோங்களா? தண்ணியில் கொஞ்சம் நடந்து பார்ப்போம். இதெல்லாம் சாண்டு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே க்ளீனாக தான் இருக்கும். கிறிஸ்மஸ் டைம் அப்படியே எல்லாம் பிஸின்னு நினைக்கிறேன், விட்டாங்க. ஃபிஷ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இது வந்து அந்த சீ வீடு, அந்த கிராஸ்லாம் வெளில வந்துருக்கு. அப்படியே தண்ணியில் காலை நினைப்போமா? லோ டைட் போல் தண்ணி உள்ளே போயிருக்கு. இல்லைன்னா அது வரைக்கும் இருக்கும் தண்ணி ஆக்சுவலாக. ஆ இது ஓகேங்க, இதுங்க சூப்பராக இருக்குது. இவ்வளோ தாங்க அலை. ம் ரொம்ப பெருசாலாம் இல்லை, சும்மா சின்னதாக இருக்குது அலை.
அப்புறம் அங்கே ஒருத்தவங்க குளிச்சுட்டு இருக்காங்க. செம குவைட்டாக இருக்குங்க. அங்கே வந்து குழந்தைங்களாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஜெட்டி மேலே ஒன்றும் இல்லை, அப்படியே நம்ம வாக் பண்ணி போனோம் அப்படின்னா அங்கேருந்து பசங்க வந்து அங்கே கீழே இறங்கி குளிக்கிறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அங்கே பெருசாக பார்க்குறதுக்கு. இந்த பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்குங்க. australia வில் எங்கே போனாலும் அந்த பேர்ட்ஸை பார்க்கலாம். சூப்பருங்க. தண்ணி இங்கே எங்கேயும் வந்துட்டு இருக்குங்க. பாருங்க, குழந்தைங்களாம் அழகாக குளிச்சுட்டு இருக்காங்க. <laughs> So cute. இங்கே பாருங்க, தண்ணி இங்கேயும் வந்துட்டு இருக்குங்க. இது வந்து ரெயின் வாட்டர் தான். கடந்த வாரம் ஃபுல்லாக நல்ல ரெயின், இந்த ரெயின் வாட்டர் தான் எங்கே தான் வந்துட்டுருக்கு. பாருங்க, எவ்வளோ க்ளியராக இருக்கு பாருங்க. ஆ வா, இந்த தண்ணி வந்து சில்லுன்னு இருக்குங்க. ஆனால் நீங்கள் அந்த தண்ணியில் காலை வச்சிங்கன்னா வார்மாக இருக்குது. ஓ வா, பாருங்க குட்டியா எல்லோரும் இறங்கி குளிச்சு. அங்கே கொஞ்சம் ஆழம் இருக்கும் போல இருக்குங்க. இறங்கி குளிக்க குளிச்சுட்டு இருக்காங்க. ஆ வா, ஸோ குட். ஆமாங்க, இங்கே வந்து தண்ணி வந்து வார்மாக இருக்குது. அங்கேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்குது. பார்த்தீங்களா, இவங்களாம் லோக்கல்ஸ் இப்போ தான் வந்தாங்க. இந்த அழகாக குளிக்கிறாங்க பாருங்க. இங்கே அவ்வளோ பள்ளம் இல்லை, அங்கே உடனே பள்ளங்க. கேர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சிருந்தா தான் இங்கே குளிக்க முடியும். ஸோ அதுலேருந்து ஜெட்டிலேருந்து மெயின் ரோட்லேருந்து அப்படியே வந்தோம்னா ஜெட்டியில் அழகாக அப்படியே மேலே போகலாம். சூப்பர். வா, நல்ல வேலை ஷார்ட்ஸ் போட்டு வந்தேன், கொஞ்சம் நனைஞ்சிருச்சு, பரவாயில்ல. இங்கே வந்து நம்ம இப்போ பிக்னிக் மாதிரி வந்தோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இல்லை நம்ம ஃபேமிலியோட வந்தோம்னா கூட பசங்களை இங்கே விளையாட விட்டுட்டு ஃபுட்டெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம். இங்கே பக்கத்துலேயே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது, நம்ம வேணா ஃபுட்டு இங்கேயே வாங்கலாம். நம்ம இங்கே இந்தியன் ஃபுட்டு கிடைக்காது. ஸோ அதனால் வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம்னா அழகாக இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இவ்வளோ அழகான இடத்துல இந்த மாதிரி குவைட்டாக நிறைய ஜனங்கள் இல்லாமல் நம்ம க்ரௌட் இல்லாமல் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு இடம். பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. சன்பாத் எடுக்கிறாங்க போல இருக்கு. சூப்பராக இருக்குங்க வாக் பண்ணுறதுக்கு. இங்கேருந்து நமக்கு வந்து கோல்ட் கோஸ்ட் வந்து பக்கம் தான். மேபி இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் டிரைவ் இருக்கும்னு நினைக்கிறேன். கோல்ட் கோஸ்ட் வந்து பக்கம் தான். ஸோ கோல்ட் கோஸ்ட் போனோம் அப்படின்னா வந்து சர்ஃபிங்க்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அது சர்ஃப் சர்ஃபஸ் பேரடைஸ்னே சொல்லுவாங்க. கோல்ட் கோஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாள் அங்கே போகணும் தான் இருக்கேன், டைம் இல்லை. வீலாக் எடுக்கிறேன், அங்கேயும் போயிட்டு டைம் இல்லை. பட் ஒரு நாள் நிச்சயமாக எடுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு brisbane ஐ சுற்றி வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒவ்வொன்றா போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி டென்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஸோ இங்கெல்லாம் போட்டுட்டு நம்ம உட்காந்துடலாம். இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் கூட ப்ரைவேசி வேணும்னா நம்ம அந்த சைடு போயிடலாம். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌட்லாம் இல்லாமல் நல்லா தனியாக இருக்கலாம் நம்ம. அங்கே வந்து கொஞ்சம் ப்ரைவேசி நல்லா இருக்குது. ஸோ அங்கே போட்டுட்டு நம்ம அப்படியே உட்காந்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலியோடு வந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். கிளாஸ்லாம் இருக்குங்க இங்கே. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிளாஸ் பார்க்குறேன். ஓ காட், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் போல இருக்குது. யூஸ்வலாக அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது, நல்லாயிருக்கும். இங்கே வந்து இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குங்க. இந்த redcliffe ஐ பற்றி இன்னும் நிறைய அட்ராக்ஷன் பிளேஸ் ஏதாவது தெரியணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து விசிட்டர் சென்டரில் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கேட்லாக் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம போகலாம்.
Good afternoon. Good, how are you?
Very good.
Just taking a little bit videos. Is that okay?
Yeah, I guess. Yeah.
Just for YouTube.
Why not?
Yeah, thank you. Thank you.
Promote the region.
Yeah, sure. Thank you. So இங்கே வந்து எல்லா கேட்டலாகும் இருக்குங்க. நம்ம எங்கே போகணும் அப்படிங்கிற மொத்த இன்ஃபர்மேஷனும் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாம் சேர்த்து ஒரே புக்காகவும் இருக்கும், இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நார்த் லேக் இருக்குது, சாம்ஃபோர்ட் இருக்குது, மெட்ரோ. ஸோ இங்கே இருக்கிற நியர்பை places ஃபுல்லாக வச்சுருக்காங்க, தனித்தனியாக இருக்குது நிறைய. காய்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் சென்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஸோ நான் உள்ளே போனேன். ஸோ அவங்ககிட்ட கேட்டேன், ஏதாவது ஏதாவது ஒரு ஒரே ஒரு கேட்லாக் மொத்த இன்ஃபர்மேஷன் எனக்கு வேணும் இந்த நியர்பை அட்ராக்ஷன் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில கேட்லாக்லாம் கொடுத்தாங்க, இந்த பேக்கோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன என்ன நியர்பை அட்ராக்ஷன் பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் பார்த்துக்கலாம்.
Daddy, where have you been? Where have you been?
I mean that information centre நிறைய கிட்ஸுங்க, ஹாலிடேனால கிட்ஸுங்க நிறைய வெளில வந்திருக்காங்க. எல்லாம் ஜாலியாக குளிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு நம்ம அப்படியே ரிட்டர்ன் ஆகிடுவோம். ஃபிஷ்ஷிங் வந்து ஃபேமஸான இடம் போல் இருக்குது இது. நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க இங்கே. சரி, நம்ம இங்கே எப்படியே திரும்பிடுவோம். ஏன்னா இங்கே எல்லோரும் நிறைய ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. I don't think so it's advisable நம்ம அங்கே போய் வீடியோ எடுக்கிறது. ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் உட்கார உட்காரலாமா? கைஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள். ரியல் ட்ரீயில் ஃபுல்லாக அந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் வச்சு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். கைஸ், நான் சொன்ன அந்த கிட்ஸ் வாட்டர் பார்க் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அது வந்து இந்த கார் பார்க்லேருந்து நம்ம அப்படியே லெஃப்ட் டர்ன் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ட்ரைவ் பண்ணி போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்லேயே வந்து லெஃப்ட்லேயே இருக்குது. அங்கே வந்து வாட்டர் பார்க் இருக்குது. அங்கே வந்து கிட்ஸுங்க எல்லாம் நிறைய விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே நம்ம கிட்ஸுங்களை வந்து விளையாட வைக்கலாம். அது ரொம்ப நல்லாவே இருக்கும். அங்கே எங்களுக்கு வந்து அன்றைக்கி டைம் இல்லை, ஏன்னா ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு அப்படின்னால வந்து நாங்கள் அங்கே போகலை. இன்கேஸ் நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் பீச்சு ஃபஸ்ட்டு வந்து பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வார் வாட்டர் பார்க் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். அங்கே பசங்களை குளிக்க வச்சுட்டு அப்படியே நீங்கள் மானிட்டர் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுட்டு எதாவது வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நேரம் பசங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் அப்படியே ஈவினிங் கிளம்பிடலாம். ஸோ அது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். மறுபடியும் உங்களை சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye for now.
Guys, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது நம்ம சேனல் க்ரோ ஆக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.